ஹலோ எவ்ரிவன், இப்போ பசில் சம்லே செவன்த் சம் பார்க்குறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சாலையில் மகிழுந்தும் மிதிவண்டியும் செல்கின்றன. அவற்றின் மொத்த எண்ணிக்கை ஐம்பது. சரிங்களா? ஒரு சாலையில மகிழுந்தும் போது மிதிவண்டி பைசைக்கிள், சரிங்களா, ரெண்டும் போதுங்க. அது வந்து மொத்த எண்ணிக்கை எத்தனை? ஐம்பது போகுது. சரிங்களா? மகிழுந்தை நம்ம எக்ஸ்னு வச்சுக்கலாம், மிதிவண்டியை ஒய்னு வச்சுக்கலாம். அப்போ எக்ஸ் பிளஸ் ஒய் ஈக்குவல் எவ்வளோ? ஐம்பது. மகிழுந்து எக்ஸ், மிதிவண்டி ஒய். அப்போ மகிழுந்து மிதிவண்டியும் சேர்த்தனா எவ்வளோ இருக்குது? ஐம்பது எண்ணிக்கை இருக்குது. சரி, மகிழுந்து மற்றும் மிதிவண்டி சக்கரங்களின் எண்ணிக்கை நூத்தி அறுபத்தி நாலு. மகிழுந்து மிதிவண்டி ரெண்டுனுடைய சக்கரத்தை கூட்டினோம்னா எவ்வளவு கிடைக்குதான்? நூத்தி அறுபத்தி நாலு சக்கரம் இது டோட்டலா. எனில் எத்தனை மிதிவண்டிகள் உள்ளன? மிதிவண்டி மட்டும் எத்தனைன்னு கேட்கறாங்க, கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இப்ப நம்ம மகிழுந்து என்னன்னு வச்சுக்கிறோம்? எக்ஸ். மிதிவண்டி என்னன்னு வச்சுக்கிறோம்? ஒய். மகிழுந்துன்னா எத்தனை சக்கரம் இருக்கும்? மகிழுந்துக்கு நாலு சக்கரம் இருக்கும். சரிங்களா? அப்போ நாலு எக்ஸ் பிளஸ் மிதிவண்டிக்கு எத்தனை சக்கரம் இருக்கும்? ரெண்டு சக்கரம் தான் இருக்கும். அப்போ ரெண்டு ஒய் ஈக்குவல் டு மொத்த சக்கரங்களின் எண்ணிக்கை என்னது? நூத்தி அறுபத்தி நாலு. நூத்தி அறுபத்தி நாலு. ஓகேங்களா? சரி, ரெண்டுத்தையும் எழுதிட்டோம். இதுல இருந்து என்ன கண்டுபிடிக்கணும்? மிதிவண்டியினுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்கறாங்க. மிதிவண்டி தான் என்ன சொல்லியிருக்கோம்? ஒய் தான் மிதிவண்டி. இப்ப இந்த ஒய் என்னன்னு கேட்கறாங்க, கண்டுபிடிக்கலாம். மறுபடியும் இன்னொரு டைம் சொல்றேன், கவனிங்க. மகிழுந்தும் மிதிவண்டியும் இருக்குது. மொத்தம் எத்தனை இருக்குது? ஐம்பது இருக்குது. அதனால X plus Y equal to ஐம்பது. மகிழுந்துக்கு எத்தனை சக்கரம்? நாலு. அப்ப நாலு எக்ஸ். மிதிவண்டிக்கு எத்தனை சக்கரம்? ரெண்டு சக்கரம். அப்புறம் ரெண்டு ஒய். அப்புறம் ரெண்டுத்தையும் கூட்டி ஈக்குவல் டு எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க? அவங்களே சொல்லிட்டாங்க எண்ணிக்கை நூத்தி அறுபத்தி நாலு சக்கரங்கள்னு சொல்லிட்டாங்க. நூத்தி அறுபத்தி நாலு எழுதிட்டோம். இப்போ மிதிவண்டியினுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்கறாங்க. மிதிவண்டினா ஒய், அதான் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கேஸ்னு அப்படியே கேட்டோம், ஒன்றும் பண்ண வேணாம். ரெண்டாவது கேஸ்னா நாலு ரெண்டு நூத்தி அறுபத்தி நாலு ரெண்டால வகுத்தரலாம். இப்போ ரெண்டால வகுத்துட்டீங்கன்னா என்ன வரும்? ரெண்டு எக்ஸ் பிளஸ் இது ரெண்டால வகுத்தீங்கன்னா என்ன வரும்? ஒய் ஈக்குவல் டு இது ரெண்டால வகுத்தீங்கன்னா என்ன வரும்? எட்டு ரெண்டு பதினாறு, ரெண்டு ரெண்டு நாலு, எண்பத்தி ரெண்டுன்னு வருது. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? இதை சால்வ் பண்ணலாம். என்ன பண்ணலாம்? இங்கே பிளஸ் ஒய் இருக்குது, இங்கே பிளஸ் ஒய் இருக்குது. அப்போ மைனஸ் பண்ணுங்க. இப்போ பாக்ஸ் போடுங்கிற அந்த ரெண்டு கட்டத்துக்கு தான். இப்போ இது மைனஸு, இதுவும் மைனஸு, இதுவும் மைனஸ். ஓகேங்களா? இந்த எக்ஸு மைனஸு ரெண்டு எக்ஸ் என்ன வரும்? மைனஸ் எக்ஸ்னு வரும். இந்த பிளஸ் ஒய்யும் மைனஸ் ஒய்யும் கேன்சல் பண்ணிடுங்க. ஐம்பதுலேருந்து எண்பத்தி ரெண்டு போச்சுன்னா மைனஸ் முப்பத்தி ரெண்டு அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ மைனஸ் மைனஸ் கேன்சல் பண்ணிருங்க. அப்போ எக்ஸ் ஈக்குவல் என்னது? முப்பத்தி ரெண்டு. சரி, முடிஞ்சு. இப்போ நம்மளுக்கு ஒய்யோட வேல்யூ வேணும். எக்ஸ் ஈக்குவல் முப்பத்தி ரெண்டுன்னு இதில் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணாங்களா? இதுலையும் அப்ளை பண்ணலாம், இதுலையும் எதெல்லாம் அப்ளை பண்ணலாம். இதில் அப்ளை பண்ணுங்க. என்ன வரும்? எக்ஸ் போல முப்பத்தி ரெண்டு பிளஸ் எக்ஸ் போல முப்பத்தி ரெண்டு பிளஸ் ஒய் ஈக்குவல் என்னது? ஐம்பது எழுதிட்டீங்க. அப்போ ஒய் ஈக்குவல் டு ஐம்பது பிளஸ் முப்பத்தி ரெண்டு போச்சுன்னா மைனஸ் முப்பத்தி ரெண்டு. ஐம்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு போச்சுன்னா என்ன வரும்? பதினெட்டு. இப்போ ஒய் ஈக்குவல் டு பதினெட்டு. என்ன கேட்குறாங்க? மிதிவண்டியினுடைய எண்ணிக்கை தான் கேட்குறாங்க. மிதிவண்டி வந்து என்னது? ஒய். ஒய் ஈக்குவல் என்னது? பதினெட்டு. இதுதான் ஆன்சர், சி ஆன்சர். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் சம்ல பார்க்கலாம்.